நண்பர்களே,
நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி ஒரு
ஒரு நிகழ்வை பற்றி பேசிடுவோம். இன்னைக்கு என்ன நாள்? நம்மளுடைய கேப்டன், நம்முடைய புரட்சி கலைஞர் விஜயகாந்தனுடைய நினைவு நாள் இன்னைக்கு 2ஆம் ஆண்டு.
நினைவு நாள்.
உண்மையிலே ஐயா, நீங்கள் இல்லாத தமிழ் சினிமா உண்மையிலேயே ரொம்ப வருத்தமாக இருக்கும். உங்களை இழந்து வாடும் அத்துணை தமிழ்நாட்டு மக்கள் உங்களை இழந்து வாடுறாங்க ஐயா.
தமிழ்நாட்டு மக்கள்.
நீங்கள் இல்லாமல் இன்னைக்கு நீங்கள் தெய்வத்தோட தெய்வமாக இருக்கீங்க. உண்மையிலேயே நீங்கள் இல்லாதது தமிழ்நாட்டு மக்களுக்கும் சரி, உலகத் தமிழுக்கும் சரி, உண்மையிலே பெருத்த இழப்புங்க நீங்கள் இல்லாதது. அதனால் புரட்சி கலைஞரை விஜயகாந்த் ஐயா வணங்கி, இனிமேல் வரும் காலங்களில் இவரை போல ஒரு நடிகர் நம்ம தமிழ் சினிமாவில் கிடைக்குமா? உண்மையிலே கிடைக்க மாட்டாங்கய்யா. அதனால் நீங்கள் கொடுத்த அன்னதானமும் சரி, அவ்வளோ தமிழ்நாட்டுக்கு ஒரு சிறந்த மனிதர்னா நீங்கள் தான் எனக்கு தெரிஞ்சு. என்னப்பா?
ஆமாப்பா.
ஐயாவை முத வணங்கிடுவோம். ஒரு நிமிஷம் அப்படியே இது மௌனம் சொல்லியிருப்பா ஒரு நிமிஷம். ஓகே நண்பர்களே, உண்மையிலே இந்த வீடியோ வருத்தமாக தான் நான் பதிவு பண்ணுறேன். உண்மையிலேயே அந்த நேரம் கேட்டு இருந்தாருன்னா அந்த தமிழ் சினிமா நேரம் இன்னும் உயர்த்தப்படும், பெரிய லெவலுக்கு பேசப்படும். உலகத்தரமாக இந்த சினிமா கொண்டு போனது நம்ம கேப்டன் ஐயா தான். ஓகே, இன்னைக்கு நண்பர்களே, இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அருமையான ஒரு சாப்பாடு தான். காலையில் இல்லை மதியம் ஆயிடுச்சு நண்பர்களே. இன்னைக்கு நம்ம வீட்டில் சண்டே ஸ்பெஷல்.
உனக்கு விக்கி தண்ணி போட்டுருவா.
தண்ணி பிடிச்சா பவர் போடுவோம். இன்னைக்கு இட்லி தான் நண்பர்களே. என்ன 4 இட்லி தானா? அடப்பாவீரா,
நாலுக்கு மேலே சாப்பிடக்கூடாது. இட்லி எப்படி இருக்கு? இட்லி எப்படி இருக்கு?
இட்லி பஞ்சு மாதிரி இருக்கு, நல்லா இருக்கு.
அது
ஒவ்வொரு என்னன்னு பார்த்துருவோம். ஆஹா, என்னடா அது நண்பர்களே, அருமையான ஸ்பெஷல் இறால் கிரேவி நண்பர்களே.
ஸ்பெஷல் கிரேவி.
இறால் கிரேவி தான் செம்மையா இருக்கு நண்பர்களே.
வாசனை தூக்குது.
சூப்பரா வாசனை தூக்குது நம்மள இறால் கிரேவி. வந்து சாப்பிடடா நீ அப்பா, தட்டு எடுத்து இட்லி வைக்க.
நோ நானே தோசை எங்க அக்கா ஊத்து, நான் அதை வச்சு சாப்பிடுவேன்.
கிரேவி எப்படி இருக்கு?
செம்ம டேஸ்டாக இருக்கு, செம்ம டேஸ்டாக இருக்கு. இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நம்ம வீட்டில் இறால் கிரேவி.
உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு?
அதான் சுதே சுதே சுதே.
இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் நண்பர்களே. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்க.
அம்மா வரைக்குதா?
அம்மா சூப்பராக இருக்குடா, சூப்பராக சுவையாக இருக்குது. இந்த இறாலுக்கு இந்த இட்லிங்க அடாடா செம்ம. ஞாயிற்றுக்கிழமை 12, 12:30 ஆச்சு நண்பர்களே சாப்பிட. ஏண்டா சாப்பிடு.
ஆ ஆறட்டும்பா?
ம்
உள்ள என்னமோ பிளான் பண்ணுது.
இல்ல.
என்ன என்ன பிளான் பண்ணீங்க மேடம்?
சட்டி சுட்டுப்படாம.
என்னது?
ம் என்ன பிளான் பண்ணீங்க?
நான் அது ஆறு டூன்னு வைக்கிறேன்.
அப்படியா? நல்லா புளிப்பு, காரம், உரப்பு, சும்மா அடி தூள்.
கோரம் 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 அதை சொல்ல மாட்டியா முறை?
காரமே இல்லை.
அப்படியே பேச்சு மாத்துற.
இந்தா
நோ கோரம் கோரம். ஓகே, சாப்பிடுங்க.
செம்மையா இருக்கு.
இட்லி எல்லாம் அமுக்குனா பஞ்சு மாதிரி இருக்கு.
ம்
பஞ்சு இட்லி இதுக்கு பேரு.
இன்னும் 2 இட்லி இருக்கு, வேணுமா?
இல்ல
வேணாப்பா,
வீடு போதும்.
இதே வேணும் போதும். சிம்பிளாக சாப்பிட்டா போதும்.
நல்லா இல்ல அப்பன்னா அப்ப நீ ஒரு இட்லி வாங்க.
இல்லை பண்ணா வந்தோரு இது ரெண்டையும் வச்சு சாப்பிடுறது. இந்த இறாலையும் இந்த இட்லி ஒன்றா வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு அப்பா
நைட்டு வச்சு இட்லின்னு வேணாம்ன்றாரு அவரு. மதே
இல்லை, அப்படி இல்லை, ரொம்ப அருமையாக இருக்கு.
குழப்பி குழப்பியா?
பறக்க பறக்க
அம்மா இட்லி இல்லையா? எனக்கு ஒரே ஒரு இட்லி.
வா, சரி ஒரு தோசை விடுப்பா.
நைட்டு வச்ச இட்லி தானே அங்க இருக்குதம்மா.
இந்த இட்லி எடுத்துப்பா.
முதலே கேட்டேன்ப்பா.
சொல்லியிருந்தா உங்களுக்கு சேர்த்து இட்லி ஊற்றி விட்ருப்பேன்.
ஆ 8 ஊற்றிடலாம்ல.
சும்மா டேஸ்டுக்காக கொஞ்சம்.
ம். ஆ, பார்த்தியா, சும்மா டேஸ்ட்டுக்காக கேட்டாங்களா மேடம்.
அம்மா கொடுப்பா
என்னப்பா?
தோசை.
தோசை இட்டு விட்டு தெரியாது எங்க அப்பா கைப்பா.
சூப்பராக இருக்கு. தேங்க்யூடா. எடுத்து எடுத்து ஒரு தோசை போதும்.
போதுமா? இன்னும் அப்பா.
மது லேசாக ஊற்றுப்பா அம்மா.
லேசாக தடிமன் தடிமனாக ஊற்றிருக்க.
தண்ணி கலந்துக்க.
அது சரியான தடிமனாக ஊற்றிருக்கல. பா சூப்பராக இருக்குமா தோசை. தோசைக்கு இந்த கிரேவிங்க. இட்லி தூக்கி சாப்பிட்டுருச்சு. ம்.
செம்மையா இருக்கு தோசை. அடிபடி. இந்த சோபா ரொம்ப நல்லா இருக்கு நண்பர்களே.
உலக தமிழர்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹேப்பியாக இருங்க, சந்தோஷமா இருங்க. நம்ம இருக்கிறது பிறந்ததே ஒரு ஜென்மம் தான். யாரோட சண்டை விடாதீங்க, தயவுசெய்து குடிக்காதீங்க. குடிச்சு உடம்பை கெடுத்துக்கிறாங்க. அவ்வளோ நான் சொல்லுவேன். ஏன் நீ சிரிக்கிற? ஆ?
நல்ல நல்ல டைலாக்கா வெளியில் வருது. அதை சிரிச்சேன்
நம்ம கெட்டு போனால் நாலு பேர் நல்லா இருக்குன்னு சொல்றீங்க.
சிரிச்சேன்.
அப்பா
நண்பர்களே, இந்த சோபாவை சொல்லவே முடியாது நண்பர்களே. அவ்வளோ உக்காரதுக்கு சூப்பரா இருக்கும் நண்பர்களே.
என் தொட வந்து சோபாவா? தோசையோட
ஸ்ரீ லட்சுமி ஸ்டார் ஓமச்சுக்கலாம் மதுரை 14.
எடுத்துக்கோ. ஓகே நண்பர்களே.
ஸ்ரீ லட்சுமி ஸ்டார் ஓமச்சுக்கலாம் மதுரை 14. மற்ற வீடியோவை உங்களை சந்திக்கும் எம்டி மதுமிதா மீசை மணி. எல்லாரும் ஹெல்மெட் போட்டு துருவ உம்மா சோ சோ சோ.
அட பாவிகளா.